பற்றி எரியும் மணிப்பூர் பற்றி பேசாமல் மோடி வெட்கமில்லாமல் சிரிக்கிறார், கிண்டல் செய்கிறார். rahul gandhi கண்டனம். மணிப்பூர் விவகாரத்தை எழுப்பும்போது மோடி நக்கலாக, கிண்டலாக, வெட்கமில்லாமல் சிரித்துக்கொண்டு பதிலளிக்கிறார் என rahul gandhi கண்டித்துள்ளார். டெல்லியில் பத்திரிகையாளர் சந்திப்பில் rahul gandhi கூறிய போது, நேற்று நாடாளுமன்றத்தில் இரண்டு மணி நேரம் பதிமூன்று நிமிடங்கள் மோடி பேசினார். அதில் இரண்டு நிமிடங்கள் மட்டுமே மணிப்பூர் பற்றி பேசியுள்ளார். மணிப்பூர் பல மாதங்களாக பற்றி எரிந்து வருகிறது. மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர், பலாத்காரங்கள் நிகழ்ந்துள்ளன. ஆனால் மோடி சிரித்து கொண்டு, கிண்டல் செய்து கொண்டு, நக்கல் செய்து கொண்டிருக்கிறார். இந்திய ராணுவத்தை அனுப்பி இருந்தால் இரண்டு நாட்களில் அமைதியை ஏற்படுத்தியிருப்பார்கள். ஆனால் மோடி அதனை விரும்பவில்லை. மணிப்பூர் பற்றி எரிய வேண்டும் என நினைத்தார், அணைக்க நினைக்கவில்லை. நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது மணிப்பூர் விவகாரத்தை பற்றி விவாதிக்கத்தான். ஆனால் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு யார் பிரதமராக இருப்பார்கள் என பேசிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவை பற்றி பேச சொன்னால் தன்னை பற்றியே அவர் பேசிக் கொண்டிருந்தார். குறைந்தபட்சம் இப்போதாவது அவர் மணிப்பூர் சென்று நான் தான் உங்கள் பிரதமர், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் உள்ளது என கேட்க வேண்டும். வன்முறையை அடக்க பல கருவிகளை அவர் தன் கையில் வைத்திருந்தும் எதையும் பயன்படுத்தவில்லை. இவ்வாறு செய்தியாளர் சந்திப்பில் rahul gandhi பேசினார்.